சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த ஒரு பதிவு எதுக்குன்னு பார்த்தோன்னா, சுவாமி தொடர்ந்து சபரிமலையில் பணிபுரிகின்ற கேரள காவல்துறையினர் மீது வந்து தொடர்ந்து ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகக்கூடிய ஒரு பதிவாகவே தான் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி எந்த ஒரு பதிவுன்னு பார்த்தோன்னா, இந்த சபரிமலை பொண்ணு 18ஆம் படி மேலே வந்து இருக்கிற காவலர்கள்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளத்தில் தவறான ஒரு கருத்துக்களோடு இவங்க மேலே ஒரு தப்பான ஒரு எண்ணங்கள் வருது. அதாவது இதே கேரள காவல்துறையினர் தான் இந்த வருஷம் சிறப்பாக பணியாற்றிட்டு வராங்க. எந்த வகையிலன்னு பார்த்தோன்னா, நமக்கு கைடன்ஸ் கொடுக்குற வகையிலையா இருக்கட்டும், இல்லைன்னா 18ஆம் படி ஏற்றி விடுற அந்த ஒரு கடமை அவங்களுக்கு இருக்குது. அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஒரு பக்தர்களையுமே நடக்க முடியாதவங்க, தள்ளாடுறவங்கள கூட பகவானோட அனுகிரகத்தில் அவங்க தான் வந்து நம்மளை காவல் காத்து நல்லபடியாக 18ஆம் படி ஏற்றி விடுறாங்க. நட சாத்தினக்கு அப்புறமேட்டு பூஜைகள் முடிந்த பிறகு, நடை சாத்தின பிறகு இவங்க நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க குரூப்பாக. ஏன்னா அவங்க ஒரு செட்டோட, இப்போ நம்ம ஒரு பேட்ச் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பேட்சோட இருந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இதில் எந்த ஒரு தவறுமே இல்லை. ஏன்னா கஷ்டப்படுறாங்க, அந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு நினைவாக ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, தப்பு கிடையாது. இதில் வந்து ஒரு சுவாமி பார்த்தோன்னா யானை மேலே ஏறி உக்காந்துருக்காங்க அப்படின்ட்டும் ஒரு சர்ச்சை வந்துச்சு. இப்போ நாமளே சின்ன குழந்தையில இருக்கிறப்போ ஒரு யானை பொம்மையாக இருக்கட்டும், இல்லை புலி பொம்மையாக இருக்கட்டும், இல்லை சிங்க பொம்மையாக இருந்தோன்னா மேலே ஏறி உக்காரணுன்றது என்னதான் வந்து ஆள் நல்லா நம்ம வளர்ந்தாலுமே குழந்தை புத்தின்றது எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கிறது தான். அதனால் இதுலேயும் எந்த ஒரு தவறுமே இல்லை. இதே வேலை செய்யாமல் அவங்க அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அது மிகவும் தவறான ஒரு விஷயம். ஆனால் அவங்க ஃப்ரீ டைமில் நடசாத்தினக்கு அப்புறம் தானே இது எடுக்கிறாங்க. அதனால் எப்பயுமே கேரளா காவல்துறையினருக்கு நம்ம எப்பயுமே ஒரு சப்போர்ட்டிங் தான். ஏன்னா போன வருஷம் பார்த்தோன்னா கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் இருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் சிறப்பாக செயல்பட்டுட்டு வராங்க. மிகவும் நன்றி சுவாமி. சுவாமி சரணம்.